அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஷஅபானுடைய ஜுமாவுடைய தினத்தில் நம்ம செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு சிறந்த திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை நம்ம இன்றைக்கு ஜுமாவுடைய தொழுகைக்கு முன்னாடி முன்னூற்றி பதிமூன்று முறையும் ஜுமாவுடைய தொழுகைக்கு பின்னால் பதிமூன்று முறையும் நம்ம ஓதிக்கிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஒரு தேவை கூட மிச்சமில்லாத அளவிற்கு தேவைகளே இல்லாத ஒரு மனிதராக அல்லாஹ் நம்மளை மாத்துறான். இன்னும் கோடி ரூபா கேட்டால் கூட அல்லாஹ் தருவான். அந்த அளவிற்கு செல்வத்தை பரக்கத்தாக கொடுக்குறான். இன்னும் இந்த திக்கரை ஓதணும் அப்படின்னா கடன் வாழ்க்கையில் என்றைக்குமே வராது. இன்னும் இந்த திக்கரை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இந்த வாரத்திலேயே நீங்கள் விரும்பக்கூடிய முந்நூறு தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கி தர்றான். இன்னும் இந்த திக்ரை இந்த ஜுமாவுடைய தினத்தில் சொல்கிறதுக்கு அஞ்சு பலன்கள் நமக்கு உறுதியாக கிடைக்குது. அது என்ன அப்படின்னா, முதல் பலன் நம்முடைய தேவைகளுக்கு, அதாவது நமக்கு இதெல்லாமே அவசியமானது அப்படின்னு நினைப்போம் இல்லையா? சில விஷயங்கள், இது இன்றைக்கு நடக்கணும், இது நாளைக்கு நடக்கணும், இது அடுத்த வாரம் நடக்கணும், இது நடந்தாதான் நம்மோட வாழ்க்கையை நம்ம வாழ முடியும் அப்படிங்கிற அவசிய தேவைகள் இருக்கும் இல்லையா? அந்த தேவைகளுக்கு அல்லாஹ் தாலா பொறுப்பேற்று கொள்கிறான். அப்படி அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிட்டான் அப்படின்னா அதில் எந்த விதமான தடைகளும் நமக்கு நடக்காது. நமக்கு ஆசைப்படுற மாதிரி நம்ம நினச்ச மாதிரி அந்த விஷயங்கள் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்முடைய தேவைகளுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்று கொள்கிறான். ரெண்டாவது, நம்முடைய கவலைகளுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்று கொள்கிறான். இந்த கவலை அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கவலைகள் இருக்கும். சில பேர் கடன்களால் கவலைப்படுவாங்க, சில பேர் நோயால் கவலைப்படுவாங்க, சில பேர் நினச்சது நடக்கலை அப்படிங்கிறதுல கவலைப்படுவாங்க, இன்னும் சில பேர் வாழ்வாதாரம், அதாவது பரக்கத் இல்லை, செல்வம் இல்லை, வாழ்கிறதுக்கே போதிய அளவு பணம் இல்லை அப்படின்னு கவலைப்படுவாங்க இல்லையா? இது போல் எந்த விதமான கவலைகள் இருந்தாலும் அந்த கவலைக்கு அல்லாஹ் பொறுப்பேற்று கொள்கிறான். மூன்றாவது, வாழ்வாதாரத்திற்கு அல்லாஹ் பொறுப்பேற்று கொள்கிறான். அதாவது நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான ரிசுக்கு, நிம்மதி, மகிழ்ச்சி, ஆரோக்கியம், இது போல் நம்ம வாழ்கிறதுக்கு எதெல்லாம் தேவையோ அதில் எல்லாமே அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிறான். இதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் தான் நமக்கு ரொம்ப கஷ்டம் வரும், கவலை வரும், இதை சார்ந்த நிறைய பிரச்சனைகள் வரும். இதை அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிட்டா அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையுமே நமக்கு இருக்காது.
அடுத்தது நான்காவது, நம்முடைய ஆசைகளுக்கு விருப்பங்களுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்று கொள்றானாம். அதாவது நம்ம இன்றைக்கு ஒரு விஷயத்தை நம்ம நினைக்கிறோம், நாளைக்கு இது நடந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு இது கிடைச்சா நல்லாயிருக்கும், எனக்கு ஒரு வீடு கட்டணும், எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு திருமணம் நடக்கணும், எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஆண் குழந்தை கிடைக்கணும், ஒரு பெண் குழந்தை கிடைக்கணும், இன்னும் பிள்ளைகளோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், அவங்களோட விஷயங்களை எல்லாமே அல்லாஹ் நல்ல முறையில் நடத்தி தரணும், இப்படின்னு பெரிய ஆசைகள் ஏதாவது வச்சுருந்தோம் அப்படின்னா அதற்கு அல்லாஹ் பொறுப்பேற்று கொள்கிறான். அடுத்தது ஐந்தாவது, நம்முடைய பெருவாழ்விற்கு அல்லாஹ் பொறுப்பேற்று கொள்கிறானாமா. பெருவாழ்வு அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம இப்போ முதல்ல சொல்லக்கூடிய நான்கு விஷயங்களுமே நமக்கு நிறைவாக கிடைச்சிருச்சு அப்படின்னா, அதாவது நம்மளோட தேவைகள் எல்லாமே நமக்கு கபூல் ஆகிருது, நம்மளோட கவலைகள் பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே அல்லாஹ் பொறுப்பேற்று நமக்கு அப்படி எதுவுமே இல்லாமல் நம்மளை பாதுகாக்கிறான். இன்னும் நம்மளோட வாழ்கிறதுக்கு தேவையான செல்வத்தில், நிம்மதியில், மகிழ்ச்சியில் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை கொடுத்துட்றான். அடுத்தது நம்மளோட ஆசைகளுக்குமே அல்லாஹ் கபூலாக்கி கொடுத்துட்ருக்கிறான் அப்படின்னா அதுதான் பெருவாழ்வு. ஐந்தாவதாக நமக்கு கொடுக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, இந்த நாளிலுமே நமக்கு நிறைவு, இந்த நாளுமே நமக்கு அதிக அளவில் கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு பெருவாழ்வை அல்லாஹ் நமக்கு பொறுப்பேற்று கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஷாபானுடைய முதல் ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் ஜுமாவுடைய தொழுகைக்கு முன்பாக முன்னூற்றி பதிமூன்று முறையும் ஜுமாவுடைய தொழுகைக்கு பின்னாடி முன்னூற்றி பதிமூன்று முறையும் இன்றைக்கு எல்லோருமே கட்டாயமாக ஓதிடுங்க. இந்த வாரத்திலேயே நீங்கள் கேட்கக்கூடிய முந்நூறு தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கி தர்றானாமா. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க, ஓதி பாருங்க. இதனுடைய அர்த்தமே என்ன அப்படின்னா, அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கிறான் அப்படிங்கிறது தான். எந்த பெயரை கொண்டு நம்ம அல்லாஹ்வை அழைக்கிறோமோ அதற்கான தன்மையும் பலனும் நமக்கு கிடைக்கும். எனவே தேவைகள் எதுவுமே மிச்சம் இல்லாத ஒரு மனிதனாக அல்லாஹ் நம்மளை மாற்றுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திருநாமத்தை இன்றைய பரக்கத்தான ஜுமாவுடைய தினத்தில் ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அல்லாஹ்விடமிருந்து அதிக அளவில் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.